Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, காமாட்சி அம்மன் விளக்குக்கு எப்படி வந்துட்டு நம்ம பொட்டு வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம புதுசாக வந்துட்டு சாமி கும்பிட தொடங்குறவங்க, அதுக்கடுத்து பிகினர்ஸ்க்கு புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வரவங்களுக்கு எல்லாமே ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நான் வந்து எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வெள்ளியில் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து அதுக்கு வந்து பொட்டு வைக்கிறதுக்கு மஞ்சளும் அதுக்கப்புறம் குங்குமம் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சளில் வந்து நான் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து பித்தளை விளக்கும் வந்து நீங்கள் இதே மாதிரி தான் நீங்கள் வந்து வச்சுக்கணும். நான் வந்து வெள்ளியில் வந்துட்டு எப்படி வந்து வைக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த விளக்கில் எப்படி வைக்கிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா மஞ்சள் வந்து எடுத்துக்கிறோம். மஞ்சள் வந்து எடுத்துகிட்டு இந்த விளக்கோட மேல் விளிம்பில் வந்துட்டு நம்ம வந்து மஞ்சளை வந்து வச்சுக்கணும். உங்களுக்கு நல்லா வந்துட்டு மஞ்சளை வந்துட்டு விளிம்பில் வச்ச பிறகு நெக்ஸ்ட்டு வந்து எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அம்மனோட முகத்துக்கு நம்ம வந்துட்டு மஞ்சளை வந்துட்டு வச்சுக்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வழிபடுறது ரொம்பவே விசேஷமானது. இந்த மாதிரி பொட்டு வச்சு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட திருமாங்கல்யத்துக்கு வந்து நம்ம பொட்டு வச்சுக்கிறோம். அடுத்ததாக வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அம்மனோட பாதங்களுக்கு பொட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அம்மனோட கைகளுக்கும் பொட்டு வைக்க போகிறோம். நம்ம மஞ்சளில் இந்த மாதிரி பொட்டு எடுத்து எல்லா பக்கத்துலேயும் நம்ம வச்சுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா யானையோட அந்த தும்பிக்கைக்கு வந்து ரெண்டு பக்கம் இருக்குல்ல, அந்த ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பொட்டு வச்சுக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த விளக்கோட இந்த கைப்பிடி மாதிரி இருக்குல்ல, இந்த மேலே இந்த ரெண்டு பக்கமுமே நம்ம வந்துட்டு மஞ்சளால் வந்துட்டு நம்ம பொட்டு வச்சுக்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம விளக்கேற்றுற பகுதியில் இந்த ரெண்டு விளிம்புலையும் வந்துட்டு நம்ம வந்து மஞ்சள் வந்து வச்சுக்க போகிறோம். என்னோட விளக்கு பார்த்தீங்கன்னா தாமரை மாதிரி இருக்கங்காட்டி நான் வந்து இந்த கீழே இருக்க தாமரையிலையும் வந்துட்டு ஒரு 5 மஞ்சள் வந்து வச்சுக்க போகிறேன், 5 இடத்துல படுற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கீழே இதுலேயும் வந்துட்டு நான் வந்து 3 இதுக்கு பொட்டு வைக்க போகிறேன். பொதுவாக வந்து காமாட்சியம்மன் விளக்கில் இந்த மாதிரி இருக்காது, நீங்கள் வந்து கீழே இதுக்கு மட்டும் வச்சுக்கலாம். நான் தாமரைக்கும் வந்துட்டு இந்த இதில் வச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி மஞ்சளை வந்துட்டு நம்ம வச்சுக்கிறோம். விளக்கோட கீழ் பகுதியிலும் நான் 3 பக்கம் வந்து மஞ்சளால் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து குங்குமத்தை வந்து வைக்க போகிறோம். குங்குமத்தை வந்து எப்பவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மோதிர விரலையும் தான் எடுத்து வைக்கணும். ஸோ மோதிர விரலால் நான் எடுத்து இந்த மாதிரி குங்குமத்தை நம்ம எங்கெங்கே மஞ்சள் வச்சுருக்கோமோ அந்த இடத்துல எல்லாமே வந்துட்டு நம்ம குங்குமத்தை வந்து வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி விளிம்பு எல்லா இடத்துலையுமே வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்தை வச்சு நான் குங்குமத்தை எல்லாத்தையும் வச்சுக்கிறேன்.
எல்லா பக்கமுமே நீங்கள் குங்குமத்தில் இது பண்ணிக்கோங்க. நான் குங்குமத்தையும் எல்லா பக்கத்துலேயும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு குங்குமத்தால் வந்து நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் வந்துட்டு நம்ம வந்து வழிபடணும். ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நீங்கள் பொட்டு வச்சு வழிபடும் போது உங்களுக்கு வந்து நல்ல பயன் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு ஒரு நல்ல வாசனையான மலர் வந்துட்டு அந்த மேலே வைக்கணும். அதுக்காக நான் ஒரு வாசனையான மலர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு அந்த விளக்கோட மேலே வந்துட்டு கட்டி வச்சுருங்க. உங்களுக்கு ஏதாவது நூல் போட்டு அந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கணும் மலர். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து விளக்குக்கு வந்து பொட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து விளக்கு வைக்கிற தட்டுக்கும் வந்துட்டு நம்ம பொட்டு வைக்கணும். நம்ம விளக்கு வந்து சும்மா வந்து வைக்கக்கூடாது. அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தட்டு வச்சு தான் நம்ம வைப்போம். ஸோ வந்துட்டு அந்த தட்டு வந்துட்டு எடுத்து நம்ம தட்டுலேயும் வந்துட்டு ஒரு 3 பக்கம் வந்துட்டு நம்ம மஞ்சள் வச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குங்குமமும் வச்சுக்கணும். இந்த மாதிரி வழிபடுறதா ரொம்பவே விசேஷம். நான் வந்து இப்படி தான் வந்துட்டு வழிபடுவேன். இந்த பொட்டு வைக்கும் முறை உங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.